வணக்கம். நம்ம இப்போ இந்த இப்போ வந்து சின்ன வெங்காயம் சீசனாக, அதனால் ஒரு அஞ்சு கிலோ சின்ன வெங்காயம் வாங்கிட்டேன். வாங்கி அதை நல்லா தோல் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் இதை சோடியாக்கில் போட்டு அழகாக கட் பண்ணி எடுத்துட்டேன். ரொம்ப ஈஸியாக இருந்து. இல்லாதவங்க நீங்கள் கையால் கூட கட் பண்ணிவிடுங்க. நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பக்கெட்டில் மாற்றிடுங்க. My home food flavours of love சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இது கூட பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் எடுத்து அதை நல்லா தோலோடு நசுக்கி அதையும் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் அது கூட வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. கல்லுப்பு ஒரு கையளவு சேர்த்து நல்லா கிளறிடுங்க. வெங்காயம் வாசனை பிடிக்காதவங்க கையால் கிளற முடியாதவங்க மத்தாலேயோ இல்லை மரக்கரண்டியாலோ கிளறி விடுங்க. கையால் கிளறும்போது கையில் ஈரெல்லாம் பார்த்துங்க. இது நல்லா கிளறிட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஒரு நைட்டு மட்டும் ஊறட்டும். ஊறினோடனே மறுநாள் எடுத்து நான் வந்து நல்லா ஒரு பழைய ஸ்க்ரீனு துணி இருந்தது, அதில் வச்சு காய வச்சுட்டேன். நீங்கள் பிளாஸ்டிக் கவர்னாலும் வச்சு காய வைங்க. இது நல்லா ஒரு நாள் வெயிலே நல்லா காஞ்சிடுச்சு. அப்புறம் மறுநாள் தட்டில் போட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சேன். நல்லா காஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் பக்கெட்டில் மாற்றிட்டேன். எல்லாத்தையும் ஒன்றா மாற்றி அதை நல்லா ஒரு நல்லா குலுக்கி கிளறிட்டு திரும்ப வந்து அது கூட இப்போ நம்ம செலவுலாம் சேர்க்கணும். அதனால் தட்டில் மாற்றிக்கிட்டேன். ஒரு இருபத்தஞ்சி கிராம் சீரகம், இருபத்தஞ்சி கிராம் வெந்தயம், கடுகு நூறு கிராம், சோம்பு இருபத்தஞ்சி கிராம், மிளகு இருபத்தஞ்சி கிராம், நல்லெண்ணெய் ஒரு நூறு எம்எல் சேர்த்துக்குங்க. விளக்கெண்ணெய் ஒரு இருபத்தஞ்சி எம்எல் சேர்த்துக்குங்க. இது நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்ந்து ஒன்றா நல்லா பெசரிடுங்க. நல்லா கையால் பெசரிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை உருண்டை பிடிக்க ஆரம்பிங்க. நல்லா சின்ன சின்ன உருண்டையாக பிடிங்க. எங்கள் அப்பா நல்லா பெரிய உருண்டையாக பிடிச்சி வைப்பார். அவர் இருக்கும்போது இந்த வடகம் செஞ்சு எல்லோரும் கொடுத்து விடுவார். அவரை பார்த்து தான் நான் கற்றுக்கிட்டேன். எங்கள் பெரியம்மாவும் இது நல்லா செய்வாங்க. இது நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா வருஷத்துக்கும் கெடாது. ரெண்டு வருஷம் ஆனால் கூட கெடாது. ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை செய்வேன். எங்கள் பொண்ணுக்கும் செஞ்சு கொடுத்து விடுவேன். இதை நல்லா உருண்டை பிடிச்சி வெயிலில் ஒரு நாலஞ்சு நாள் வச்சு எடுத்துட்டிங்கன்னா அந்த உருண்டையோடு எடுத்து ஸ்டோர் பண்ணிவிடுங்க. இது காரக்குழம்பு, கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு அதுக்கெலாம் செய்யலாம். துவையல் செய்யலாம், வடகம் குழம்பு வைக்கலாம்.